அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தொல்காப்பிய பொருளதிகாரத்துல புறத்திணை இயலில் இடம்பெற்று இருக்கக்கூடிய புறத்திணைகளுள் ஒன்றான வாகை திணை பத்தி தான் பார்க்க போறோம். வாகை திணை அப்படின்னு சொல்றப்ப, வாகை தானே பாலையது புறனே தாவில் கொள்கை தத்தம் கூற்றை பாகுபட மிகுதிப்படுத்தல் என்ப அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாரு. வாகை திணை என்பது அகத்திணையாகிய பாலை திணையோட புறத்திணை அப்படிங்கிறத நாம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறோம். குற்றமற்ற கோட்பாட்டினை உடைய தத்தமக்குள்ள இயல்பை வேறுபட மிகுதிப்படுத்துதல் அப்படின்னு இளம்பூரணர் அதற்கு விளக்கம் சொல்றாரு. தொல்காப்பியர் கூறிய இந்த வாகை திணையில அதனுடைய பாகுபாடுகள் அப்படின்னு பாக்குறப்ப ஒரு 7 வகையா வகைப்படுத்தி இருக்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியுது. அறுவகைப்பட்ட பார்ப்பன பக்கமும், ஐவகை மரபின் அரசர் பக்கமும், இரு மூன்று மரபின் ஏனோர் பக்கமும், மறுவில் செய்தி மூவகை காலமும், நெறியின் ஆற்றிய அறிவன் தேயமும், நாலிரு வழக்கில் தாபத பக்கமும், பாலரி மரபின் பொருணர் கண்ணும், அணைநிலை வகையோடு ஆங்கு எழுவகையால் தொகை நிலை பெற்றது என்மனார் புலவர் என்ற தொல்காப்பிய நூற்பாவின் வழியாக வாகை திணையின் பாகுபாடுகளை நாம தெரிஞ்சுக்க முடியுது. இதுல அறுவகைப்பட்ட பார்ப்பன பக்கம் அப்படின்னு பாக்குறப்ப இங்க பார்ப்பனர்கள், அரசர், வணிகர், வேளாளர், அறிவன், தாபதர் இவர்களுக்குரிய அந்த மரபுகளையும் வழக்குகளையும் பக்கம் அப்படிங்கிற சொல்லால குறிப்பிட்டிருக்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியுது. பார்ப்பனர்களுக்குரிய மரபு அப்படின்னு பாக்குறப்ப ஒரு 6 வகையான மரபுகளை தொல்காப்பியரும் சொல்லியிருக்கிறாரு, உரையாசிரியராகிய இளம்பூரணரும் சொல்றாரு. அவை அப்படின்னு பாக்குறப்ப ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் அப்படிங்கிற இந்த 6 வகையும் அந்தணர்களுக்குரிய மரபா இருக்கிறத, திறனா இருக்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியுது. இதுல ஓதல் என்றால் கல்வி, ஓதுவித்தல் என்றால் கற்பித்தல், வேட்டல் என்றால் வேள்வி செய்தல், வேட்பித்தல் என்றால் வேள்வி செய்வித்தல், ஈதல் என்றால் இல் என்று இறப்பவர்களுக்கு கொடுத்தல், ஏற்றல் என்றால் கொள்ளுதல், அதாவது கொல்பவர்கள் தன்னுடைய சிறப்பில் குன்றாமல் பெற்றுக்கொள்ளுதல். இந்த ஒழுக்கத்தால் மிகுந்து வந்தால் அத வாகை அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. பார்ப்பன பக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால அப்பொருளின் மிகுதி கூறுவதும் வாகை திணைக்குள்ள சேர்த்துக்கலாம். அடுத்தபடியாக அந்தணர்களுக்கு அடுத்தபடியாக அரசர் பக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பொழுது ஐவகை மரபின் அரசர் பக்கம் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றாரு. அந்த ஐவகைப்பட்ட மரபு என்ன அப்படின்னு பாக்குறப்ப அரசர்களுக்குரிய ஓதல், வேட்டல், ஈதல், படை வழங்குதல், குடி ஓம்புதல் அப்படின்னு ஒரு 5 விஷயங்களை பதிவு பண்றாரு. அடுத்தபடியாக அந்தணர்கள் அரசர்களுக்கு அடுத்தபடியாக வணிகர்களையும் வேளாளரையும் சொல்லியிருக்கிறாரு தொல்காப்பியர். அவர்களுடைய மரபாக ஒரு 6 மரபு சொல்றாரு. இதனை இரு மூன்று மரபின் ஏனோர் பக்கம் அப்படிங்கிற தொல்காப்பிய நூற்பா வழியா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த 6 மரபுல வணிகருக்குரிய 6 அப்படின்னு பாக்குறப்ப ஓதல், வேட்டல், ஈதல், உழவு, வாணிகம், நிறை ஓம்பல் அப்படிங்கிற அந்த 7ஐயும் நாம 6ஐயும் நாம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தபடியாக வேளாண் மாந்தருக்குரிய 6 மரபு அப்படின்னு பாக்குறப்ப உழவு, உழவு ஒளிந்த தொழில், விருந்தோம்பல், பகடு புறந்தருதல், வழிபாடு, வேதம் ஒளிந்த கல்வி அப்படிங்கிற இந்த 6 அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தபடியாக அறிவன் அப்படின்னு நம்ம பார்த்தாக்க மறுவில் செய்தி மூவகை காலமும் நெறியின் ஆற்றிய அறிவன் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாரு. இப்ப நேயம் அப்படின்னு பாக்குறப்ப, தேயம் அப்படின்னு பாக்குறப்ப குற்றம் இல்லாத மழை, பனி, வெயில் ஆகிய 3 வகையான காலத்தையும் நெறியினால் பொறுத்து சொல்லக்கூடிய அந்த அறிவன் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். அறிவன் யாரு அப்படின்னா கணியனை தான் அறிவன் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாரு. மூவகை காலமும் ஆற்றுதல் அப்படின்னா பகலும் இரவும் இடைவிடாமல் ஆகாயத்தை பார்த்து அங்கு நிகழக்கூடிய வில், மின்னல், ஊர்கோள், தூமம், மின் வீழ்வு, கோள்நிலை, மழைநிலை போன்ற பிறவற்றையும் பார்த்து பயன் கூறக்கூடிய ஒரு நிலை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தபடியாக தாபதர்களை பத்தி சொல்றாரு. தாபத பக்கம் அப்படின்னு சொல்றப்ப அவர்களுக்கு உரிய வழக்காக ஒரு 8 வகையான வழக்கு சொல்லியிருக்கிறாரு தொல்காப்பியர். அதை நாலிரு வழக்கில் தாபத பக்கம் அப்படிங்கிற அந்த நூற்பாவின் தொடர் வழியா நாம தெரிஞ்சுக்க முடியுது. அந்த 8 மரபு எவை அப்படின்னு பார்த்தோம்னா, நீராடல், நிலத்திடை கிடத்தல், தோலுடுத்தல், சடை புனைதல், எரியோம்பல், ஊர் அடையாமை, காட்டில் உள்ள உணவு கோடல், தெய்வ பூசை, அதிதி பூசை அப்படின்னு 8 நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பொருணர்களுக்குரிய மரபு அப்படின்னு பாக்குறப்ப பாலரி மரபின் பொருணர் கண்ணும் அப்படிங்கிற தொடர் வழியா குறிப்பிடுறாரு. இங்க பாலரி மரபு அப்படிங்கிறது பாகுபாடு அறிந்த மரபினை உடைய பொருணர் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன பாகுபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, வாளானும் தோளானும் பொருதலும் வெற்றி கூறலும் வாகை அப்படின்னு இளம்பூரணர் உரை எழுதுறாரு. இப்ப வாளானும் தோளானும் பொருது வெற்றி பெறுவது மட்டும்தான் வாகையா அப்படின்னு கேட்டா, சொல்லானும் பாட்டானும் கூத்தானும் சூதானும் வெற்றி பெறுவதும் தகர்ப்போர் கூழ்போர் என்பவற்றான் வெற்றி பெறுவதும் வாகை அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இதுல தகர்ப்போர் அப்படிங்கிறது ஆட்டுக்கடாய்களுக்கு இடையிலான அந்த போரையும், கூழ்போர் அப்படிங்கிறது காடை கவுதாரி முதலிய பறவை இனங்களுக்கு இடையிலான போரையும் இங்க வாகை திணைக்குள்ள சொல்லியிருக்கிறாங்க. இந்த காடை கவுதாரி இந்த பறவை இனங்களுக்கு இடையிலான நடைபெற்ற அந்த போரானது இன்னைக்கு சேவல் சண்டையாக எஞ்சி நமக்கிட்ட இருக்கிறது. இவ்வாறாக 7 வகையால இந்த வாகை திணையானது தொகை நிலை பெற்றது அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாரு. புலவர்களும் இதை தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 7 வகைக்கு எடுத்துக்காட்டாக சில வகை பாடல்களை பார்க்கறதுக்கு இடம் இருக்குது. அதுல அந்தணர் பக்கத்திற்கு உரிய மரபா ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆதலால் ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிற இந்த பாடல் வழியா நாம தெரிஞ்சுக்க முடியுது. அந்தணருக்கு உரிய இந்த பாடல் மற்ற 3 வருணத்தாருக்கும் பொருந்தும் அப்படின்னு இளம்பூரணர் சொல்லியிருக்கிறாரு. கற்றோர்களுடைய மேன்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த பாடல் இடம்பெற்று இருக்கின்றது. அடுத்தபடியாக வணிகர்க்குரிய மரபு அப்படின்னு பார்த்தோம்னா, உழுது பயன் கொண்டு ஒளி நிறை ஓம்பி பழுதில்லா பண்டம் பகர்ந்து முழுது உணர ஓதி அழல் வழிபட்டு ஓம்பாத ஈகையான் ஆதி வணிகர்க்கு அரசு அப்படிங்கிற இந்த பாடல் வழியாக வணிகர்களுடைய மரபை நாம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தபடியா தாபதர் பக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சான்று பாடல். நீர்பல கால் மூழ்கி நிலத்தசை தோல் உடையா சோர்ச்சடை தாழ சுடர் ஓம்பி ஊரடையார் கானகத்த கொண்டு கடவுள் விருந்தோம்பல் வானகத்து உய்க்கும் வழி அப்படிங்கிற அந்த சான்று பாடல் தாபதர்களுக்கு உரிய மரபினை எடுத்து கூறக்கூடிய வகையில இடம்பெற்றிருக்கின்றது. இப்படியாக வாகை திணை குறித்து ஒரு 7 வகையான பாகுபாட்டை எடுத்து இயம்பி இருக்கின்றார் தொல்காப்பியர். அடுத்தபடியாக தொகை நிலை அடிப்படையில் வாகை திணையின் பாகுபாடுகளை அடுத்து வரக்கூடிய வகுப்புகளை நாம பார்க்கலாம். நன்றி.